மாமா எழுந்துறீங்க மாமா. பாட்டி உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மாமா. எழுந்துறீங்க மாமா. நீங்க போனாதான் மாமா இந்த மீட்டிங்கே நல்லபடியா நடக்கும். ஏன் மாமா இப்படி பண்றீங்க? எழுந்துறீங்க மாமா. மாமா மாமா ப்ளீஸ் மாமா, எழுந்துறீங்க மாமா. பாட்டி.
என்னாச்சுமா? எழுந்துட்டானா?
இல்ல பாட்டி, நான் எவ்வளவோ எழுப்பி பார்த்தேன் பாட்டி, மாமா இன்னும் அப்படியே தான் இருக்காரு.
கடவுளே.
சாரி பாட்டி, என்னால மாமாவை எழுப்பவே முடியல. இப்ப என்ன பண்றது பாட்டி?
மேடம், எல்லாரும் வந்துட்டாங்க. நீங்க வந்தீங்கன்னா ஆரம்பிச்சிடலாம் மேடம்.
சரி.
ம்.
உட்காருங்க உட்காருங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்க எல்லாருக்குமே தெரியும் எங்க கம்பெனி பெரிய கடல்ல மாட்டிருக்குன்னு. அது சரி பண்றதுக்கு நீங்க எல்லாரும் உதவி பண்ணணும். அதாவது கம்பெனிக்கு உங்க இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது.
அது சரி மேடம், ஆனா நஷ்டத்துல போற கம்பெனி மேல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது?
அதை என்னால திருப்பி தர முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு.
ரமாதேவி மேடம், நீங்க பிசினஸ்ல பெரிய ஆளா இருந்தவங்க, பிராக்டிக்கலா பேசுங்க. நம்பிக்கையை வச்சுக்கிட்டு ஒன்னும் பண்ண முடியாது.
ஏற்கனவே உங்க பையன் பிசினஸை சரியா நடத்தாம விட்டுட்டாரு. கம்பெனியை பார்த்துக்கிட்டு இருந்த வேணு என்ன ஆனார்னு எல்லாருக்கும் தெரியும். இதுல எந்த நம்பிக்கையில நாங்க உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும்?
வேணு முன்ன மாதிரி இல்லைங்க.
அப்புறம் ஏன் மேடம் அவரே இங்க வரல? வழக்கம் போல தண்ணிய போட்டாரா?
ப்ளீஸ் மாமா, எழுந்துறீங்க மாமா. ஒரு மணி நேரத்துல உங்களை எப்படியாவது அனுப்பி வச்சிடுறேன்னு பாட்டி கிட்ட நான் சொல்லிருக்கேன் மாமா. எழுந்துறீங்க மாமா, எழுந்துறீங்க மாமா. ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, மாமா மாமா ப்ளீஸ் மாமா, எழுந்துறீங்க மாமா. மாமா மாமா, மாமா, மாமா,
இவ என்னதான் அபிஷேகம்லாம் பண்ணாலும் அவரை அசைக்க கூட முடியாது அண்ணி. வாங்க போலாம்.
ஐயோ எழுந்துறீங்க மாமா, டைம் ஆகுது மாமா, எழுந்துறீங்க மாமா. மாமா, மாமா, ப்ளீஸ் மாமா, இப்ப நீங்க எழுந்திருக்கலன்னா பாட்டி கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட் ஆயிடும் மாமா. உங்களை பாட்டி நம்பி இருக்காங்க மாமா, ப்ளீஸ் மாமா, அவங்களுக்காக வாச்சும் எழுந்துறீங்க மாமா, எழுந்துறீங்க மாமா. மாமா, மாமா, மாமா.